வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல், நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்லைங்களா? விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் பற்றிய சிறப்புகளை தான் நாம் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு மிகவும் பிடித்தமானது கொழுக்கட்டை. கொழுக்கட்டையை நம்ம வந்து எப்படி செய்வது, கொழுக்கட்டை விநாயகருக்கு படைப்பது ஏன் என்று நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். விநாயகர் சதுர்த்தினா குழந்தைங்க முதல் பெரியவர்கள் வரைக்குமே கொண்டாட்டம் தான். ரொம்ப ச இப்போ விநாயகருக்கு வந்து குழந்தைங்கன்னா ரொம்ப இஷ்டம். முன்முதற் கடவுள் விநாயகரை முதல்ல வழிபட்டு எந்த ஒரு செயல் செய்தாலும் அது வெற்றி தான். அரச மரம், வன்னி மரம் என மரங்களின் குடிக்கொண்டிருப்பவர் விநாயகர். முழு முதற் கடவுளான விநாயகரின் முக்கியமான விழா விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதத்தில் வளர்ப்பிறை சதுர்த்தி நாளன்று நம்ம வந்து கொண்டாடுறோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சமானது வந்து கொழுக்கட்டை. அந்த கொழுக்கட்டை எப்படி சுவையாக செய்வது என்றும் கொழுக்கட்டை விநாயகருக்கு படைப்பது ஏன் என்றும் நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். விநாயகர் சதுர்த்தி நாளில் பிள்ளையாருக்கு விநாயகருக்கு வந்து செய்யப்படும் பிரசாதங்களில் முக்கியமானது வந்து கொழுக்கட்டை. தேங்காய், வெள்ளைப்பாகு, அரிசி மாவால் செய்யப்படும் இந்த நிவேதன பொருளின் ஒரு உண்மை உள்ளது. மோதும் மோதும் அகங்கள் இருக்கக்கூடாது, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை வலியுறுத்தி தான் கொழுக்கட்டை என்னும் மோதகத்தை படைக்கின்றோம். மேல் தோலாக இருக்கும் மாவு பொருள் வந்து மாவு மேலே வந்து உள்ள பூரணம் வச்சுட்டு மேலே கொழுக்கட்டை மாவு அரிசி மாவு வந்து கவர் பண்ணுறோம். அந்த மேலே கவர் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாவு அண்டம். அதன் உள்ளே இருக்கும் பூரணம் பிரம்மம். நமக்குள் இருக்கும் பூரணம் போன்ற நல்ல பண்புகளை மூடி மறைப்பது. நமக்குள்ளே இருக்கிற பண்புகளில் வந்து நம்ம மூடி மறைப்பதே மாயை. இந்த நல்ல பண்புகள் வெளியாகும். இதுவே கொழுக்கட்டை உணர்த்தும் தத்துவம். கொழுக்கட்டையில் கூர்மையா முன்பகுதி விநாயகர் கூரிய புக்தியை அருள்வார் என்பதை தெரிவிக்கின்றது. கொழுக்கட்டையின் வெள்ளை நிற வெளிப்புறம், எப்பவுமே அந்த கொழுக்கட்டை எல்லாமே வெள்ளையாக தானே இருக்கும், எல்லோருக்கும் தெளிவான உள்ளம் தருவார் என்பதை தெரிவிக்கின்றது. கொழுக்கட்டையின் உள்புறத்தில் இனிப்பான பகுதியோ கணபதி எப்பொழுதும் இனிய அருள் வழங்குவார் என்பதை சொல்லாமல் சொல்கின்றது.
கொழுக்கட்டை எப்படி தயார் செய்கிறது? அரிசி மாவு ஒரு கப்பு, உப்பு சிறிதளவு, தண்ணீர் ஒரு கப்பு, தேங்காய் அரை கப்பு, வெல்லம் அரை கப்பு, ஏலக்காய் தூள் கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க. முதல்ல அடுப்பில் பாத்திரத்தை வைத்து சிறிது போல் தண்ணீர் சேர்த்து வெல்லம் கரையிற அளவுக்கு தண்ணீர் கொஞ்சமாக சேர்த்து வெல்லத்தை நல்லா கரையும் வரை கொதிக்க விடவும். வெல்லம் கரைந்ததும் அதை வந்து ஃபில்டர் பண்ணணும். வடிகட்டி அந்த வெல்லத்தை தனியாக அதில் வெல்லத்தில் வந்து மண் அந்த கசடெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை ஃபில்டர் பண்ணி நம்ம தனியாக வெள்ளைப்பாகு எடுத்துக்கணும். வெல்லம் நன்றாக உருகி ஒரு மெல்லிய பதத்திற்கு வந்ததும் அதில் துருவிய தேங்காய் மற்றும் ஏலக்காய் தூள் போடணும். இதை வந்து மிதமான தீயில தான் அந்த வெல்லத்தை ஃபில் ஃபில்டர் பண்ணுறோம் இல்லைங்களா, ஃபில்டர் பண்ணிவிட்டு அதை திருப்பி அடுப்பில் வச்சு அதில் தேங்காய் மெல்லிய மெல்லிய பதம் அதை எல்லாம் உருகி ஒரு மென்மையாக எப்படி சொல்கிறதுன்னா வெ கலந்த வெல்லத்தை வந்து நல்லா உருக்கி ஒரு மென் அது சாஃப்டான பதம் வரும் உருகுனதும். அந்த பதம் வந்ததும் அதில் தேங்காய் துருவல், ஏலக்காய் தூளெல்லாம் சேர்க்கணும். இதில் வந்து கம்பி பதம்லாம் கிடையாது. குறைந்த தீயில் நன்றாக கிளறி எல்லா பொருட்களும் ஒன்றாக கலந்து உலர்ந்த பூரணமாக வரும்படி செய்யவும். அதை நம்ம கலந்து கொடுத்துட்டோம்னா ஒரு கெட்டியான ஒரு பூரண பதத்துக்கு வந்துடும். இப்போ கொழுக்கட்டை பூரணம் ரெடி ஆகிடுது. முதல்ல அரிசி மாவில் உப்பை கலந்து கொள்ளவும். பின் தண்ணீரை கொதிக்க வைக்கணும். கொதிக்கிற தண்ணி நம்ம கொழுக்கட்டையில் ஊற்றுறதுனால கொழுக்கட்டை மிருதுவான தன்மையை கொடுக்கும். அரிசி மாவில் சிறிது சிறிதாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் நம்ம சப்பாத்தி மாவு பதத்தில் வந்து அந்த பச்சரிசி மாவு அரிசி மாவை வந்து பிசைகிறோம். பின் அதிலிருந்து எலுமிச்சம் அளவுக்கு கொஞ்சம் மாவு எடுத்து உருட்டி கிண்ண வடிவில் செய்துக்கணும். கிண்ண மாதிரி கையில் ரெண்டு கட்டை விரலால் அழுத்தம் கொடுத்து கிண்ண மாதிரி நம்ம உருண்டை செஞ்சுக்கணும். கிண்ணம் எப்படி இருக்கும், உள்ளே பள்ளமாகவும் மேலே கவர் பண்ணியிருக்கும். திரட்டும் போது பூரண கலவை வெளியே வந்து விடாமல் நம்ம பார்த்துக்கணும். அந்த கிண்ணம் மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே அந்த பூரணத்தை வந்து சின்னதாக ஒரு ஸ்பூன் எடுத்து உள்ளே வச்சு அதுக்கப்புறம் மாவை வந்து கொழுக்கட்டை மாவை வந்து மூடி மேலே வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து வெ எப்படி வெ வெங்காயம் பார்த்தா எப்படி இருக்கும் ஸோ அந்த மாதிரி மேலே வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து இட்லி பானையில் ஆவியில் வேக வைத்து எடுக்கவும். விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை தயார். பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம். அரிசி மாவு ஒரு கப்பு, சிறிது உப்பு சேர்த்துட்டு தண்ணீர் ஒரு கப்பு, பால் ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க.
சர்க்கரை வந்து நமக்கு தேவையான அளவு அதில் சேர்த்துக்கணும். ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள் அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க, நல்ல மணம் தரும். ஒரு பாத்திரத்தில் மாவு அரிசி மாவு கொட்டுங்க. அதில் சிறிது உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு தண்ணீர், எந்த கப்பு தண்ணீர் எடு எடுத்தாலும் அந்த தண்ணீரை வந்து நீங்கள் கொதிக்க வச்சு, அதாவது ரொம்ப கொதிக்கக்கூடாது, அந்த நல்ல கொதி வர ஸ்டேஜில் அந்த தண்ணியை வந்து மாவில் முதல்ல உப்பு போட்டு மாவை கலந்துட்டு அப்புறம் இந்த கொதித்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து முழுவதும் பிசைஞ்சிடுங்க. மாவு சூடாக இருக்கும்போது சிறிய சிறு உருண்டைகளாக கொழுக்கட்டையாக நம்ம எடுத்துக்கணும். ஒரு பெரிய பாத்திரத்தில் பால் ரெண்டு கப்பு கொதிக்க வைக்கவும். சர்க்கரை பாலுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு திட்டமாக போட்டுக்கணும். இப்போ ஒரு கப்பு பால் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா அரை கப்பு சர்க்கரை போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். சர்க்கரை சில சர்க்கரை மணி சர்க்கரைன்ட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்தோம்னா சர்க்கரை கூடுதலாக தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது பாலை வந்து சர்க்கரையோட அளவை இன்னும் கூட நீங்கள் குறைச்சிக்கலாம். சர்க்கரை தேவையான அளவு சேர்த்து பால் நன்றாக கொதித்து வந்ததும் கொழுக்கட்டை உருண்டைகளை பாலில் போட்டு நன்றாக வேக விடவும். நம்ம தண்ணியில் ஆவியில் வேக வைக்கிறதுக்கு பதில் பால் கொட்டை கொழுக்கட்டைக்கு பால் கொதித்து நல்லா கொதி வந்து ஓரளவுக்கு பாலில் தண்ணி சேர்க்காம நல்லா கொதி வந்ததும் அந்த பாலில் கொழுக்கட்டை மாவை உருட்டி கொழுக்கட்டை உருண்டைகளை பாலில் போட்டு நன்றாக பாலில் வேக வைக்கணும். பா உருண்டையை போட்டுட்டு நம்ம க கரண்டியில் கலக்கக்கூடாது. பிறகு ஒரு டம்ளரில் ஒரு ஸ்பூன் மாவை தண்ணீரில் கரைத்து அதிலே ஊற்றவும். அந்த ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவை தண்ணியில் கலந்துட்டு அந்த பால் கொழுக்கட்டை வேகுது இல்லைங்களா, அந்த பாத்திரத்தில் ஊற்றணும். தேங்காய் கொஞ்சம் போல் துருவி அதில் சேர்த்துடணும். பால் தேவையான அளவு இன்னொரு கப்பு வச்சுருக்கோம், அதையுமே இதில் சேர்த்துடலாம். கொழுக்கட்டைகள் வெந்ததும் ஏலக்காய் தூளை சேர்த்து கலக்கவும். விநாயகருக்கு மிகவும் பிடித்த பால் கொட்டை பால் கொழுக்கட்டை தயார். பால் கொழுக்கட்டை சூடாக பரிமாறலாம், குளிர வைத்தும் பரிமாறலாம். விநாயகருக்கு பிடித்த கொழுக்கட்டையை படைத்து விநாயகரின் அருளையும் நம்ம பெறலாம். இப்போ கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி பூரண கொழுக்கட்டை வந்து நம்ம கொழுக்கட்டை மாவில் வந்து பிடி கொழுக்கட்டைன்ட்டு இருக்கு. அதற்கு வந்து நீங்கள் இந்த பூரணம் செஞ்சு மாவில் வந்து நம்ம உள்ளே ஸ்டஃப் பண்ணி வைக்கிறோம். இந்த பிடி கொழுக்கட்டைக்கு வந்து கொஞ்சம் பூரணத்தையும் பச்சரிசி மாவையும் சேர்த்து பிசைஞ்சு நம்ம கையால் இப்படி மூடி நான்கு விரலில் அப்படியே மூடி நம்ம கொழுக்கட்டை பிடி பிடிக்கணும். அதுதான் பிடி கொழுக்கட்டை. கார கொழுக்கட்டைக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு அதெல்லாம் நல்லா கடுகு, உளுந்தம்பருப்பு, தா கருவேப்பிலை தாளித்தான் செஞ்சு வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வறுத்துட்டு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்து ஒரு வதக்கு வச்சுட்டு உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு கொழுக்கட்டை மாவோட இந்த வதக்கின பொருட்களை சேர்த்து கொத்தமல்லி கொஞ்சம் தூவி விட்டு நல்லா பிசைஞ்சு அதையுமே வந்து பிடி கொழுக்கட்டையாக நம்ம உள்ளங்கையில் வச்சு பிடிச்சி நம்ம இட்லி தட்டில் வேக வைக்கிறது தான் பிடிகள் கொழுக்கட்டை. கொழுக்கட்டையில் வந்து நம்ம கையில் உருட்டி செய்கிறது ஒன்று, அது வந்து வே ஆவியில் வேக வச்சு அப்படியே எடுத்து வைக்கிறது. அதுக்கு அடுத்து கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா பாசி பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு நம்ம கொழுக்கட்டை செய்கிறது பாயாச கொழுக்கட்டை. அரை கப்பு பாயா பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. அரை கப்பு பாசிப்பருப்புக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டு குக்கரில் ஒரு ஆறு விசில் வர வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சிடுங்க. மாவு பதத்தில் மசிச்சுக்கணும். மசிக்க முடியலன்னா மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ஒயிட் சுகர் நீங்கள் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா வெல்லம் அதுவும் நீங்கள் சேர்க்கலாம். நம்ம வந்து ஒரு கப்பு வெல்லம் எடுத்துட்டு அதை வந்து நம்ம அந்த வெந்த பாசி பருப்பு அந்த போட்டு நல்லா வெல்லத்தை வந்து சூடாக கலந்து விட்டுட்டிங்கன்னா, உடச்சி சூடாக கலந்து அடுப்பில் வச்சு கலந்து விட்டிங்கன்னா வெல்லம் வந்து அப்படியே உருகிடும். ஒரு பக்கம் வந்து நம்ம பச்சரிசி மாவை வந்து உப்பு போட்டு சுட தண்ணி போட்டு கொழுக்கட்டைகளை நீ ஓவல் ஷேப்லேயும் ரவுண்ட் ஷேப்லேயும் நம்ம உருட்டி இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஏலக்காய் பொடி ஒரு ஏழு ஏலக்காவை எடுத்து அதை நல்லா பவுட்ரு பண்ணி அதையுமே வந்து அந்த பாயாச கொழுக்கட்டையில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. ஒரு கால் கப்பு தேங்காய் இருக்கணும். இப்போ தேங்காய் துருவலையும் அதில் போட்டு வெந்த கொழுக்கட்டையும் அதில் சேர்த்துருங்க. அந்த பாசி பருப்பு கலவையில் சேர்த்து உங்களுக்கு தேவை ரொம்ப குழ குழன்னு இருக்காமல் கொஞ்சம் நடுத்தரமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூப்பராக அருமையான பாசிப்பருப்பு கொழுக்கட்டை பாயாசம் ரெடி ஆகிடும். அதை ஒரு பவுலில் வந்து கொழுக்கட்டையும் அந்த பாசிப்பருப்பை இருக்கு இல்லைங்களா அந்த கிரேவி அதையும் சேர்த்து நம்ம ஸ்பூன் போட்டு எடுத்து அள்ளி சாப்பிட சுவை அபாரமாக இருக்கும். இதில் பாயாசம் சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும், பாயாசத்தோடு சேர்த்து அந்த கொழுக்கட்டை சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் பாயாசம் இனிப்பு பாயாசம் கூட பாசிப்பருப்பில் வந்து நம்ம செய்யலாம். நம்ம சேமியா பாயாசத்தை விட இந்த பாசிப்பருப்பு பாயாசம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதை வந்து நான் அடுத்த பதிவிலே. களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் வழிபடுறதுனால என்ன பலன் என்று பார்ப்போம். களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை நம்ம வழிபடுறதுனால நம்ம கர்ம வினையெல்லாம் நீங்கும் என்று சொல்லப்படுகின்றது. களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் வந்து நம்ம கடையில் போய் வாங்கிட்டு வரோம், வீட்டில் வச்சிருந்து நம்ம பூஜை பண்ணுறோம். பூஜை பண்ணி மூன்று நாள் வைத்திருந்து மூன்று சுத்தமாக வீட்டில் இருந்து அசைவ வந்து அந்த மூன்று நாளைக்கு செய்யக்கூடாது. ரொம்ப சுத்தமாக இருந்து மூன்று நாள் விநாயகரை நம்ம வீட்டில் வச்சுருந்து மூன்றாவது நாள் மாலை நேரம் கற்பூர ஆராதனை காண்பித்து விட்டு சிறிது நேரம் விளக்கு ஏற்றி அதை குளிர செய்து சிறிது நேரம் வைத்திருந்து விளக்கை குளிர செய்வதற்கு முன் விநாயகரை வந்து நம்ம மனையில் எடுத்து கொண்டு போய் குளத்துலேயோ இல்லை கிணத்தில் கிணற்றிலேயோ போட்டுருவாங்க. அங்கே போடுறதுக்கு முன்னாடி தீபாராதனை காண்பித்து தான் போடுறது வழக்கம். சில இடத்துல இப்போ கிணத்துலலாம் போடக்கூடாது அப்படின்ட்டு ஃப்ளாட்டில் அடுக்குமாடி குடியிருப்புலலாம் அந்த மாதிரி சொல்கிறதுனால நம்ம அந்த மாதிரி செய்யும்போது எப்படி செய்கிறது நம்ம விநாயகரன்னா ஒன்றுமே இல்லை. தெருக்களில் வந்து விநாயகர் பெரிய விநாயகர்லாம் வச்சு பந்தல்லாம் போட்டு விநாயகர் சதுர்த்தி மூன்று நாள் ஒரு வாரம் கணக்குக்கு வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல கொண்டு போய் உங்கள் விநாயகரை வந்து நீங்கள் கொண்டு போய் வச்சிட்டிங்கன்னா அவங்க ஆத்தங்கரையில் கொண்டு போய் மூன்றாவது நாளோ ஏழாவது நாளோ ஐந்தாவது நாளோ கொண்டு போய் அவங்க பெரிய விநாயகரை கரைக்கும் பொழுது நம்ம வைக்கிற விநாயகரையும் சேர்த்து எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சிருங்க. சிலவங்களுக்கு வந்து அந்த மாதிரி செஞ்சு அதை கொண்டு போய் வைக்கிறதுக்கு முடியாத சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் வீட்டில் இருக்கிற விநாயகர் படத்தை வச்சு நீங்கள் வழிபடலாம் எளிமையான முறையில். பெரிய அளவில் நிறைய இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாதுன்னா எளிமையான முறையில் கொழுக்கட்டை உருண்டையாகவும் பிடித்துட்டு அதுக்கப்புறம் இனிப்பு கொழுக்கட்டை அது செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மோதகம் போல் நம்ம செய்யணும். அப்படியும் இல்லையா ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து நாட்டு சக்கரை சேர்த்து தேங்காய் சின்ன சின்ன த துண்டுகளாக கட் பண்ணி அந்த அரிசி மாவில் சேர்த்து உப்பு சேர்த்து கொதிக்கும் தண்ணியில் வச்சு பிசைஞ்சிட்டு அதை வந்து உருண்டைகளாக உருட்டியோ கொ பிடி கொழுக்கட்டையாக வைத்து கொண்டு நீங்கள் கொண்டாடலாம். விநாயகருக்கு பிடித்தமான விளாம்பழம் வைத்து வழிபடுவது சிறப்பு. பழங்கள் பூக்கள்லாம் ரொம்ப விலை அதிகமாக இருக்குங்க. விநாயகருக்கு வந்து விநாயகர் பூனே வந்து புல்லோடு சேர்த்து விற்கிறாங்க. அந்த பூ வாங்கிக்கோங்க. உதிரி பூ வாங்கி நம்ம கட்டி விநாயகருக்கு தொடுத்து போடுவது ரொம்பவே சிறப்பு. அது வந்து நமக்கு வந்து கட்டின பூ வாங்குறத விட உதிரி பூ வாங்கி நம்ம கட்டுறது வந்து நமக்கு நல்லா இருக்கும். அதே மாலையாக கூட தொடுத்து விநாயகருக்கு போடலாம். அதுக்கப்புறம் வந்து கொய்யா பழம் இதெல்லாம் விநாயகருக்கு ரொம்ப பிடித்தமான. விநாயகர் வந்து நிறைய வந்து தின்பண்டங்கள் அதை வந்து அவர் விரும்பி சாப்பிடுவார். நம்மளால் இயன்ற அளவு எளிமையான முறையில் நம்ம அவருக்கு பிடித்தமானவற்றை செய்து நம்ம வந்து எளிமையான முறையில் வழிபடலாம். முக்கியமாக கொழுக்கட்டை அங்கே இடம்பெற வேண்டும். சுண்டல் கூட அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சுண்டலை கூட விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம அவிச்சு அதை கூட வச்சு வழிபடலாம். இந்த விநாயகர் சதுர்த்தி எல்லாம் வளமும் பெற்று எல்லாம் ஐஸ்வர்யங்களும் அனைவருக்கும் கிட்ட விநாயகரை அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பிரார்த்திப்போமாக. இந்த பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறாங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். விநாயகர் பாடல்.
விநாயகா போற்றி, சிவன் பார்வதி மகனே போற்றி, ஆறு முகத்தின் அண்ணனே போற்றி, ஐந்து கரத்தானே போற்றி, யானை முகத்தானே போற்றி, தும்பிக்கை நாயகனாய் போற்றி, எலியின் வாகனனாய் போற்றி, மோதக பெரியனே போற்றி, முத்துக்குமரனே போற்றி, சக்தி விநாயகா போற்றி போற்றி, விக்னேஸ்வரன் என்ற பெயர் கொண்டவனே, விக்னேஸ்வரன் என்ற பெயர் கொண்டவனே போற்றி போற்றி.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல் வாழ்த்துக்கள். அனைத்து வளமும் பெற்று எல்லா வித ஐஸ்வர்யங்களும் கிடைக்க அனைவரும் ஒன்றிணைந்து விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்வோமாக, பிரார்த்திப்போமாக. நன்றி.